அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, குரு பூர்ணிமா குரு பூர்ணிமா எதற்காக இவ்வளவு சிறப்பாக சொல்லப்படுகின்றது? குரு பூர்ணிமானா என்ன? அன்று கண்டிப்பாக நாம் கொண்டாட வேண்டுமா? இந்த கேள்விகளை கடந்த இரண்டு நாட்களாக சில சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க. இதோ அதற்கான விளக்கம். குரு பூர்ணிமா, குரு அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். குரு என்றால் இருளை போக்குபவன், கு என்றால் இருள், ரூ என்றால் தடுத்தல். இருளை தடுப்பதுதான் குருவின் வேலை. தன்னை நாடி வரும் சீடனின் அறியாமையை நீக்கி அவனுக்குள் இருக்கும் படைப்பின் மூலத்தை உணர்த்திட வழி செய்பவரே குரு. இந்த குரு பூர்ணிமா எதற்காக முதலில் கொண்டாடப்பட்டது? வியாசரை வணங்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு வழிபாடு. யார் இந்த வியாசர்? துவாபர யுகத்தில் கடைசி கட்டத்தில் அடுத்ததாக கலியுகம் பிறக்கப் போகுது. இந்த கலியுகத்தில் மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக போகிறாங்க. எனவே வேதங்களை எல்லாம் தொகுத்து மக்களுக்கு நல்வழி காட்டவும் மக்களை வழி நடத்தவும் மகாவிஷ்ணு ஸ்ரீ வியாசர் என்ற அவதாரம் எடுத்தார். வியாசர் என்பவர் மகாவிஷ்ணுவின் மறுவடிவமே. இந்த வியாசர் தான் வேதத்தை தொகுத்து நான்கு வேதங்களாக பிரித்து இந்த உலகிற்கு வகுத்து கொடுத்தார். தனது நான்கு சீடர்களை ஒவ்வொரு வேதத்திற்கும் உபாசனைக்கு தேர்ந்தெடுத்தார். ரிக்வேதத்திற்கு பைலரையும், யஜூர்வேதத்துக்கு வைசாம்பாயரையும், சாம வேதத்துக்கு ஜைமினியும், அதர்வண வேதத்துக்கு சுமந்துவையும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்த வேதத்தை உபதேசித்தார். அவர்கள் மூலமாக மக்களுக்கு இந்த வேதங்களின் சாராம்சத்தையும் இந்த வேதங்களின் கருத்துக்களையும் எடுத்துரைக்கும்படி பணித்தார். இந்த வியாசரை வணங்குவதற்காகவும் இந்த வியாசரின் பின்னால் வந்த பல குருமார்களை வணங்குவதற்காகவும் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் தான் குரு பூர்ணிமா என்ற ஒரு அருமையான ஒரு நாள் கொண்டாடப்படுகின்றது. குரு பூர்ணிமா அப்படின்னா அன்றைய நாளில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தேவாதி தேவர்களும் அத்துணை ஜீவராசிகளும் குருமார்களை வணங்குவார்கள்.
இந்த வியாசர் என்பவர் உருவாக்கி தந்த பிரம்ம சூத்திரம் என்ற அற்புதமான வழிகாட்டுதல் தான் வேதாந்த பிரிவுகள் அனைத்திற்கும் மூலமாக இருக்கின்றது. எனவேதான் வியாசரை வணங்கும் விதமான இந்த குரு பூர்ணிமா நாளில் நாம் நம்முடைய குருவை வணங்கி ஆசிகள் பெறுவது மிக மிக இன்றியமையாத ஒரு விஷயம். நாம் எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் இந்த குரு பூர்ணிமா நாளில் குருவை வணங்கி குருவிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவருக்கு மரியாதை செலுத்தவில்லை என்று சொன்னால் மற்ற நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதாரண நாட்களாகத்தான் கடந்து செல்லும். வடநாடுகளில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அல்லது விசாரித்து பாருங்க, குரு பூர்ணிமா நாள் அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விசேஷமான நாள். எப்படி நம்ம தீபாவளி, பொங்கல் அப்படி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி வடநாடுகளில் குரு பூர்ணிமா நாள்ங்கிறது அவ்வளோ விசேஷம். அவங்களுடைய குருவை நாடி தேடி அந்த குருவுக்கு உண்டான மரியாதையை செலுத்தி அந்த குருவுக்கு உண்டான பணிவிடைகளை செய்து அந்த குருவிடம் ஆசிகளை வாங்க கோடான கோடீஸ்வரர்கள் கூட காத்திருப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு நாள் தாங்க இந்த குரு பூர்ணிமா நாள். இந்த குரு பூர்ணிமா நாளில் நாம் சிவனை வணங்குவது சாலச் சிறந்தது என்று சொன்னால் சிவன் தான் அனைத்திற்கும் மூலம், அதன் பிறகுதான் அனைத்தும் உருவானது. எனவே குரு பூர்ணிமா நாளில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இருந்த இடத்திலேயே உங்கள் குருமார்களுக்கு நன்றியை தெரிவித்து உங்கள் குருமார்களிடம் ஆசீர்வாதங்களை பெற வேண்டியது மிக மிக அவசியமானது. சரி சுவாமி, குரு பூர்ணிமா நாளில் நான் குருவை வணங்கினா எனக்கு என்ன கிடைக்கும்? பணம் கிடைக்குமா? பொண்ணு கிடைக்குமா? பொருள் கிடைக்குமா? அப்படிங்கிற கேள்விக்கு என்னுடைய பதில் மனத்தெளிவு கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு மனத்தெளிவு கிடைத்து விட்டால் பணம், பொண்ணு, பொருள், வீடு, வாசல், சொத்து எல்லாம் ஒரு கால் தூசிக்கு சமம். மனத்தெளிவு இருந்தால் இதெல்லாம் தானாக நம்ம பின்னால் வரும். சொத்து ஆகட்டும், பணம் ஆகட்டும், நகை ஆகட்டும், எல்லாமே பதவியிலிருந்து எல்லாமே நம்ம பின்னாடி தேடி வரும் நம்மிடம் மனத்தெளிவு இருந்தால். எனவே தான் இந்த குரு பூர்ணிமா நாள் மிக சிறப்பான நாளாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வேத பெரியோர்கள் அனைவரும் இந்த குரு பூர்ணிமா நாளில் அவருடைய குருவை நினைத்து வணங்கி பிரார்த்தனை செய்வது வழக்கம். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சார்பாக இந்த ஆண்டு குரு பூர்ணிமாவை முன்னிட்டு எனது அருமையான சகோதர சகோதரிகள் வீட்டில் இருந்தபடியே குருவுக்கு முக்காலமும் பூஜை செய்வதற்காக, முக்காலமும் பூஜை செய்யும் முறையை தெரிந்து கொள்வதற்காக குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்குகின்றேன். அடியனை பொறுத்தளவுக்கு நாம் எல்லாமே வாட்ஸ்அப் மூலமாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நிறைய தெய்வ உபாசனைகள் கொடுத்துருக்கோம், நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு குழுவை உருவாக்கி தினமும் சூட்சும வழிபாடுகளை சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம மக்களுக்கு குரு பூர்ணிமா நாள்லையும் சில முக்கியமான விஷயங்களை நம்ம போதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கோம். இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழு இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செயல்படும். அன்று காலை நான்கு முப்பது மணியில இருந்து மாலை ஆறு முப்பது வரை இந்த வாட்ஸ்அப் குழு செயல்படும். இந்த வாட்ஸ்அப் குழுவில் ரொம்ப எளிமையாக மூன்று காலமும் குருவுக்கு எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வைத்து பூஜை செய்யணும், யாரை குருவாக வணங்கணும், குருனா எப்படி இருப்பார், அவருக்கு எப்படி மரியாதை செலுத்தணும், என்ன அவருக்கு முக்கியத்துவம், இது போன்ற அருமையான ஆன்மீக கருத்துக்களை உங்களோட அந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேருவதற்கு சிறிய சேவை கட்டணம் உண்டு. இந்த குழுவில் சிவனை பற்றின பல ரகசியங்களை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். தட்சிணாமூர்த்தி பற்றிய ரகசியங்களையும் குரு பகவான் பற்றிய ரகசியங்களையும் மற்றும் நீங்கள் எல்லா காலமும் குருவை வீட்டிலிருந்தபடி எப்படி வணங்கணுங்கிற எளிமையான குரு பூஜைகளும் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் குழுவில் அன்று நாள் முழுவதும் சொல்லித்தரப்படும். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவில் குருவினுடைய வார்த்தைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நீங்கள் வீட்டிலிருந்தபடியே இந்த குரு பூர்ணிமா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருவுடன் இணைந்திருக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவுக்கு வாருங்கள். மன தெளிவு பெற்று ஆன்மீக விழிப்புணர்வு பெற்று உங்களுக்குள் இருக்கும் இறைவனை தேடி பிடித்து உங்கள் வாழ்க்கையில் உங்களது அனைத்து கடமைகளையும் முடித்து குருவின் துணையோடு இறைவனை காண வாருங்கள் குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவுக்கு. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.